அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் அடியாரை மனநோகச் செய்தா முருகப்பெருமான் என்ன செய்வார் அப்படின்னு அருணகிரிநாத பெருமான் அழகா சொல்லியிருக்கிறாரு. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கிலும் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாமே. அப்படின்னா எதிரியா இருந்தா கூட அவங்களையும் தன் பக்தர்களாக்கி கொள்வார் முருகர். முருகர் அடியார்களை யாரு என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் உங்களுடைய நிலைமை சரியில்லாத பட்சத்தில் உங்களால் அதை திருப்பி செய்ய முடியாத இருக்கிற இடத்துல நீங்க இருக்கும்போது உங்களை யார் பேசினாலும் அது உங்களை ஒன்றும் செய்யாது. அடியாருக்கு வரும் துயர் அனைத்தும் என் அப்பன் முருகனுக்கின்றி எனக்கில்லைன்னு அவன் திருவடியில போட்டுட்டு நீங்க அடுத்த வேலையை பாருங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா நன்மையும் அவர் வழங்குவார். முருகப்பெருமானுடைய திருவருளும் என் தாய் அங்காள பரமேஸ்வரியினுடைய திருவருளும் அனைவரையும் காக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.